வணக்கம், நான் உங்கள் அன்பான scientific Vedic astrologer Astro Arun Ji பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் வரக்கூடிய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன். அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்கள் எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல் மூட நம்பிக்கைக்குள்ள போகாமல் உள்ளது உள்ளவாறு பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தனுசு ராசிக்காரர்களுக்கு எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகுதுங்கிறது நம்ம பார்க்க போகிறோம். சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் எதுவுமே வந்து அந்த ஒளி தத்துவம் எப்படி வந்து செயல்படுகிறது, உங்களுடைய போன ஜென்ம கர்மா வந்து இந்த மாதிரி ஒரு டைமில் தசாபுக்திகள் அடிப்படையிலையும் செயல்படுகிறது. கோச்சார அமைப்பில் சனி, ராகு, கேது, guru peyarchi இது மாதிரி பயிற்சியும் ரெண்டும் சேர்ந்து பார்க்கும் பொழுதுதான் அந்த கர்மா எப்படி செயல்படுகிறதுங்கிறது நம்ம பார்க்குறோம். அதில் ஒரு பகுதியாகிய கோச்சார அமைப்பை நம்ம இந்த வீடியோவில் துல்லியமாக பார்க்க போகிறோம். ஏன்னா உங்களுக்கு தசாபுக்திகள் பார்க்கணுன்னா பிறந்த தேதி பிறந்த நேரம்ங்கிறதெல்லாம் வரணும். அது நம்ம வந்து அப்பாயின்மெண்ட்டில் தான் பார்க்க முடியும். Very good. இப்போ பார்த்தீங்கன்னா மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தனுசு ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கும் பொழுது மாத கிரகம் என்று சொல்லப்படுகிற அந்த செவ்வாய், புதன், சுக்கிரன், சூரியன்லாம் எப்படி பெயர்கிறார், ஆண்டு கிரகம் ஆண்டுக்கு ஒரு தடவை பெறக்கூடிய கிரகமாகிய ஒரு ஆண்டுக்கு ஒரு தடவை கிரகமாகிய குரு, ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு தடவை இடம்பெயரக்கூடிய ராகு கேது, ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை இடம்பெயரக்கூடிய சனி எல்லாம் எப்படி இருக்கிறான்னு பார்க்கும்பொழுது சனி ஆல்ரெடி மார்ச் இருபத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலேயே மே மாதத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இடம் பெயர்ந்து நாலாம் இடம் மீனத்திலிருந்து சஞ்சரிக்கிறார். ஸோ நாலாம் இடம் என்று சொல்லப்படுகிறது அர்த்தாஸ்திர சனி, அசாஸ்திர அதாவது அஸ்தம சனியில பாதி சனி. நாலாம் இடத்து சனி என்ன கொடுக்குன்னா வேலை தொழில மும்முரமான ஒரு மா மாற்றங்கள். இதுவரை வந்து குளிர் காஞ்சி கொண்டிருந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்மையில வந்து உழைக்கக்கூடிய அமைப்பு கொடுக்குதுங்க. அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு போகிறோம், குரோத் ஓரியன்டாக போகிறோம். கிணத்து மேலே உட்காந்துட்டு காலை மட்டும் ஆட்டிட்டு தண்ணியில் நினச்சிட்டு இருந்த வேலை டைம் முடிஞ்சிருச்சு. இப்போ குடீர்னு உள்ள குபுக்காலன்னு நீங்கள் கிணத்துல குதிச்சு முழு உடம்பையும் தண்ணியில் நினைத்து குளிக்கக்கூடிய நேரம் வந்துவிட்டது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதே சமயத்தில் குரு ராசி அதிபதியாக குருவே ஆறாம் இடத்துல இருந்து விரயங்களும் சுப விரயங்களும் டிராவலிங்களும் அதிகமான அலைச்சல்களும் கொடுத்துட்டு இருந்த அந்த குருவின் அமைப்பு இப்போ ஏழாம் இடத்துக்கு வந்து ராசியவே பார்க்கறது அற்புதம். ஸோ வாழ்க்கை வந்து கொஞ்சம் நிலைத்த தன்மையாக போகும். அடுத்த லெவல் ஆஃப் குரோத்தை நோக்கி நம்ம போவோம். கொஞ்சம் உருப்படியாக சில திட்டங்களை தீட்டி வேலை செய்யக்கூடிய அமைப்பு. கல்யாண விஷயம் அமையாத, கல்யாணம் லேட் ஆகிட்டு இருந்து ஒரு சுப விஷயங்கள் தடைகளாக இருந்த கல்யாண வயதில் உள்ள தனுசு ராசிக்காரர்களுக்கு கல்யாணம் அமைதல், குருபலன் கிடைத்தல், வாழ்க்கை கொஞ்சம் சுவாரஸ்யமாக ஆகுறதல், உறவுகளை மேம்பாடுகள் வருவதல், குடும்பத்தில் வந்து கருத்து வேறுபாடுகள் இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் தணிஞ்சு ஓரளவுக்கு இணக்கமாக போகிறது, பெரியவங்களோட கொஞ்சம் நல்லா சேர்ந்துக்கிறது, பழைய பகையெல்லாம் கொஞ்சம் குறையிறது, அது மாதிரி நல்ல அமைப்புகள்லாம் கொடுக்குதுங்க. அதே சமயத்தில் ராகு கேதுவும் விலகி நாலாம் இடத்துலேருந்து விலகி மூணில் ராகுவும் கேது ஒம்போதுல இருக்கிறதும் சூப்பர். கொஞ்சம் இதுவரை நம்ம செய்த வேலைக்கு இதுவரை நம்ம செய்த முதலீடுக்கெல்லாம் கொஞ்சம் தக்க ஒரு ஒரு சொகுசான ஒரு ஒரு ரெஸ்ட்ஃபுல்லான அமைதியான ஒரு டைம் கொடுக்கக்கூடிய இது தாக்கத்தை கொடுக்குதுங்க. ஸோ ஒரு பக்கம் தொழில் முயற்சி, வேலை முயற்சி, அடுத்த கட்ட நடவடிக்கை போகுது. இன்னொரு பக்கத்தில் ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயங்கள் வருது. குரு ராசியை பார்த்து உத்வேகமாகவும் சுறுசுறுப்பாகவும் இதுவரை வந்து தள்ளி போட்டு கொண்டிருந்த வேலைகள்லாம் எடுத்து பண்ணக்கூடிய அமைப்புகளாகவும் கண்டிப்பாக இந்த அமைப்பு கொடுக்குதுங்க. மாத கிரகத்தின் பயிற்சி பார்த்தீங்கன்னா செவ்வாய்ங்கிற ராஜயோகாதிபதி எட்டாம் இடத்துல இருக்கிறார். ஸோ உடல்நிலையில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும், வண்டி வாகனத்தை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போகணும், இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். அதே சமயத்தில் சூரியன் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் இடத்துல மே செகண்ட் ஆஃப் பதினஞ்சாம் தேதி உச்சம் பெறுகிறார். அது அற்புதமான ஒரு விஷயம். ஸோ அரசு அரசு விஷயங்கள், அப்பா அப்பா விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ராஜோகாதிபதியே உச்சம் பெறுவது வந்து அருமையான விஷயம். ஸோ இப் இத்தகைய ஒரு அமைப்பு பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு ஒரு நல்ல ஒரு ஒரு அமைப்பு. நம்ம முதலே சொன்ன மாதிரி ஒரு ஸ்லோவாக போயிட்டு இருந்ததெல்லாம் கொஞ்சம் வேகமாக போகக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக கொடுக்கும். ஸோ புதன் சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்துலேருந்து தன் வீட்டையே பார்த்து தொழில் முயற்சி, இப்போ மாணவர்களுக்கு வந்து படிக்கக்கூடிய விஷயத்தில் கொஞ்சம் அதிக உத்வேகம், எஃபோர்ட் நிறையா போட்டு பண்ண வேண்டிய முதல் ரெண்டு வாரம் ஒரு சுமாராக பலன்கள் இருந்தாலும் அடுத்த மூணாவது நாலாவது வாரங்கள் ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பு. Competitive exams, public exams, final எக்ஸாம்ஸ்க்கெல்லாம் கொஞ்சம் நல்லபடியாக மே பதினஞ்சுக்கு அப்புறம் வரக்கூடிய அமைப்புகள் கொஞ்சம் நல்லா இருக்குது. ரிசல்ட்ஸ் கொஞ்சம் பாசிட்டிவாக வரக்கூடிய அமைப்பு இருக்குது. அதுக்கப்புறம் ஹையர் ஸ்டடீஸ் அதெல்லாம் போகக்கூடிய அமைப்புகள்லாம் நல்லா இருக்குது. ஸோ தனுசு ராசிக்காரர்களுக்கு பல மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு மாதிரியான ஒரு சேஞ்சை கொடுத்து அந்த சேஞ்ச் பிரகாரம் தான் அடுத்த ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் போக போகுதுங்கிறதுக்கு ஒரு ஆரம்ப கட்ட ஃபவுண்டேஷனை கொடுக்கக்கூடிய, அடிப்படை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக குறிப்பாக செகண்ட் ஹாஃப்லேருந்து மே மாதம் ஃபிஃப்டீன்த்லேருந்து வந்து தனுசு ராசிக்காரர்களுக்கு அந்த பேட்டர்ன் ஜென்ரேட் ஆகுது. அந்த அமைப்பு வந்து நீங்கள் உணரலாம். உங்களுடைய தசாபுக்திகள் வந்து எப்படி இருக்கிறதுங்கிறதையும் வச்சு பார்த்து ரெண்டையும் சிங்க் பண்ணி பார்க்கும் பொழுது இன்னுமே துல்லியமான ஒரு கிளாரிட்டி, உங்களோட நெக்ஸ்ட் ஃபியூச்சர் ஷார்ட் டேர்ம் எப்படி இருக்குது, லாங் டேர்ம் எப்படி இருக்குது, நான் சொன்ன சாதகமான பலன்கள் அதிகமாவா சாதகமற்ற பலன்கள் அதிகமாக எப்படி இருக்க போகுதுங்கிறதுக்கு உங்களோட ஜென்ம ஜாதகத்தில் நீங்கள் எந்த லக்னத்தில் பிறந்தீங்க, என்ன தசாபுக்தியில் போயிட்டு இருக்கு, அந்த தசநாதன் வந்து இப்போது யோகமாக இருக்கா, இதெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது உங்களுடைய ஷார்ட் டேர்ம் ஃபியூச்சர் எப்படி இருக்க போகுது, லாங் டேர்ம் ஃபியூச்சர் எப்படி இருக்க போகுது, எந்த மாதிரி ஒரு முடிவுகள் எடுத்தால் உங்களுக்கு வந்து அது சாதகமாக இருக்கும், எந்த முடிவை எப்போ எடுக்கணும், உங்கள் லைஃப் கர்மா என்ன காமிக்குது, இது எல்லாமே நம்ம தெரிந்து கொள்ளலாம். ஸோ இத்தகைய ஒரு அமைப்பு வந்து தனுசு ராசிக்காரர்களுக்கு பொதுவான அமைப்புகளாக ஆண்டு கிரகத்தின் அமைப்பும் மாத கிரகத்தின் சஞ்சாரமும் பெயர்ச்சியும் இத்தகைய ஒரு தாக்கத்தை தனுசு ராசி கொடுக்கிறது வந்து ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்க போகிறது. வயசு வித்தியாசம் பார்க்காமல் நல்ல ஒரு முன்னேற்றம், சில விஷயம் சில கதவுகளை மூடி இன்னொரு கதவுகளை திறக்கக்கூடிய அமைப்புகள், இன்னுமே வாழ்க்கையில ஆக்டிவிட்டி அதிகமாக ஆகக்கூடிய அமைப்புகள், சோர்வாக போய் கொண்டிருந்த விஷயங்கள், டைரக்ஷனே இல்லாமல் போய் கொண்டிருந்த விஷயங்களுக்கெல்லாம் ஒரு டைரக்ஷன் கிடைக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ரெச் கிடைக்கக்கூடிய அமைப்புகள், இடம், வீடு, தாயார் போன்ற விஷயத்துல அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அதிகம் ஃபோக்கஸ் பண்ணி இடத்தை மாற்றுறது, வீட்டை வந்து ரீ ரீவேம் பண்ணுறது, ரெனோவேட் பண்ணுறது, ஒரு சின்ன வீட்டை கொடுத்து இன்னொரு வீடு வாங்குறது, வண்டி பழைய வண்டியை கொடுத்து புது வண்டி வாங்குறது, தாயாருக்கு உடல்நலை கோளாறுக்காக கொஞ்சம் அக்கறை காட்டுதல், இது மாதிரி பல விஷயங்கள் கொஞ்சம் கொடுத்து வாழ்க்கையில் வந்து கொஞ்சம் எல்லாமே கன்ஸ்ட்ரக்டிவாக உருப்படுறதுக்கு என்ன வழியோ அதை செய்யக்கூடிய மனநிலையை கொடுக்கக்கூடிய. ஏன்னா சனியை வந்து ராசியவே பார்க்கும் பொழுது, குருவும் ராசியும் பார்க்கும் பொழுது உங்களுக்கு புத்துணர்ச்சியும் இருக்கும், அதே சமயத்தில் உத்வேகமும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு பொதுவான பலன்களாக கொடுக்குது. நம்ம முதலே சொன்ன மாதிரி உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தை வச்சு இன்னுமே நம்ம துல்லியமான பலன்கள் வந்து தனுசு ராசிக்காரர்களுக்கு எப்படி வரப்போகுதுங்கிறது நம்ம மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எப்படி இருக்க போகுதுங்கிறது கண்டிப்பாக நம்ம சொல்லலாம். இந்திய வேத ஜோதிடம் சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி என்ன சொல்லுதுனாங்க, அதில் ஒளி தத்துவம் எந்த அளவுக்கு நமக்கு ஒளி உள்ள கிரகங்களோட தசைகள் நடக்குதோ, பௌர்ணமி அன்னைக்கு பிறக்கக்கூடிய அமைப்பா, குரு வந்து எந்த அளவுக்கு பார்க்குறாரு, சனி ஆதிக்கத்தில் இருக்கா குரு ஆதிக்கத்தில் இருக்காங்கிறத வச்சுதான் நம்ம அடுத்து வரக்கூடிய விஷயங்கள்லாம் கொஞ்சம் பாசிட்டிவாக போகக்கூடிய அமைப்பா, தைரியமாக இறங்கலாமா அல்லது கொஞ்சம் அடக்கி வாசிக்கக்கூடிய அமைப்பா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து துல்லியமாக நம்ம வந்து ப்ரிடிக்ட் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி சில முடிவுகளை எடுக்கும் பொழுது வீண் விரயங்கள், தேவையில்லாத முயற்சிகள், சிலதெல்லாம் ரைட் ஆஃப் பண்ணக்கூடிய பிற்காலத்தை திரும்பி பார்க்கும்பொழுது அதை அந்த டைரக்ஷனை நான் ஏன் போனேன்னு எனக்கு தெரியலைங்கிற மாதிரி விஷயத்தெல்லாம் அவாய்ட் பண்ணி கரெக்டான டிசிஷன் கரெக்டான டைமில் எடுத்து கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் முன்னுக்கு வரலாம். இந்திய வேத ஜோதிடம் மூலமாக நம்மள ஒரு கிளாரிட்டி தெரிஞ்சு நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்கலாங்கிறது நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம். நான் உங்கள் அன்பான scientific Vedic astrologer Astro Arunji பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளோட சேனலில் வரக்கூடிய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன். அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்கள் எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு பார்த்து கொண்டிருக்கிறோம். எப்படி வந்து நம்மளுடைய போன ஜென்மத்தில் செய்த பூர்வ பூர்வ புண்ணிய காரியங்கள், அதாவது பாவ புண்ணியங்கள்லாம் வந்து இந்த ஜென்மத்தில் ஒளி தத்துவ பிரகாரம், கிரகத்தின் ஒளி தத்துவ பிரகாரம் எப்படி வந்து வாழ்க்கை சம்பவங்கள் வந்து சாதகமான சம்பவங்களாகவும் சாதகமற்ற சம்பவங்களாகவும் உருவெடுக்கிறதுங்கிறத நம்ம துல்லியமாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் இந்த வீடியோவில் மகர ராசிக்காரர்களுக்கு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எத்தகைய ஒரு பலாபலன்கள், ஒரு லைஃப் சேஞ்சஸ் எது மாதிரி ஒரு டைரக்ஷனில் போக போகுது, எது மாதிரி ஒரு கிரகமைப்பு இருக்குது, எது மாதிரி விஷயங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் வந்து மகர ராசிக்கு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனல் ஃபஸ்ட் டைம் வரவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ that தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ் எல்லாம் உங்களை வந்து அடையும். இப்போ பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரருக்கு ஏழரை நாட் சனி முடிந்து விட்டதுங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். மார்ச் இருபத்தொன்பதாம் தேதியோட சனி மீனத்துக்கு போய் ஏழரை நாட் சனி முடிந்து விட்டது. அது ஒரு நல்ல விஷயம். வாழ்க்கையோட சேஞ்சஸ்லாம் முடிஞ்சு டிரான்சிஷனரி பீரியட் is over. உண்மையில வர்றதெல்லாம் குரோத் அண்ட் வெற்றி அப்படிங்கிறது நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் குரு எப்படி ஆயிருக்காருன்னா மே பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு நடுப்பகுதி, மே மாதத்தின் நடு பகுதியில் ஐந்தாம் இடத்திலிருந்து ராசியை பார்த்து கொண்டிருந்த குரு ஆறாம் இடத்துக்கு மாறுறார். அது சில வாழ்க்கை தாக்கத்தை கொடுக்க போகுதுங்கிறது நம்ம தெரிஞ்சுக்க போறோம். என்னன்னா ராகுவும் பார்த்தீங்கன்னா மே பத்தொன்பதாம் தேதி ரெண்டாம் இடத்துக்கு வரும்பொழுது ராகுவால் ராகுவை குரு பார்க்கிறார். ஸோ ஒரு மாதிரி கடன் விஷயங்கள், பண விஷயங்கள், அடுத்தவங்க மணி, வம்பு வழக்குகள், டிராவலிங், வெளிநாடு, வெளிமாநிலம், இது மாதிரி சில சேஞ்சஸை உங்களுக்கு ப்ரொஃபஷனல் ரீதியாக கொடுக்க போகிறார். தொழில் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா அபிவிருத்திக்காக டாப் அப் லோன் போகிறது, வெளிநாடு போகிறதுக்காக எஜுகேஷன் லோன் போகிறது, ஒரு குடு வீட்டை அபிவிருத்தி பண்ணுறதுக்காக ஒரு லோன் போகிறது, சுப விஷயத்துக்காக போகிறது, இது மாதிரி சில விஷயங்களுக்காக அடுத்த கட்ட நடவடிக்கைக்காக சில எஃபோர்ட் முயற்சிகள் பண விஷயத்திலையும் இடம் சார்ந்த விஷயத்திலையும் ஒரு சேஞ்சஸ் கிடைக்கக்கூடிய அமைப்பு வந்து கொடுக்குதுங்க. இது என்ன காட்டுதுன்னா அடுத்த கட்ட வடி நடவடிக்கை, அதாவது வாழ்க்கையில செட்டில் ஆகிட்டோம், அடுத்தது நம்ம என்ன பண்ண போகிறோம், குரோத்துக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு வந்து கொடுக்கக்கூடிய அமைப்பு. அதே சமயத்தில் ராகு ரெண்டாம் இடத்துல குரு பார்வை பெறுவது பார்த்தீங்கன்னா குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கொஞ்சம் அப்படி இப்படின்னு வரும். சம்டைம்ஸ் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட் கொஞ்சம் பார்த்து பண்ணணும். நிறைய பேர்த்துக்கு இந்த ஷேர் மார்க்கெட்டில் பண்ணணும், அது மாதிரி ஆப்ஷனில் இது மாதிரி இதில் தான் பண்ணணுங்கிற ஆசைகள் வந்து கொஞ்சம் வரும். உங்களுக்கு தசாபுக்திகள் எப்படி இருக்குதுங்கிற வச்சு தான் அது வந்து சாதகமான ஒரு அமைப்பாக சாதகமற்ற அமைப்பாங்கிறது நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இத்தகைய ஒரு கிரக அமைப்பு வந்து ஓரளவுக்கு வாழ்க்கையில் ஏழரை நாட் சனி முடிந்து அடுத்த கட்ட விஷயங்கள், அதாவது வெளிநாடு வெளிமாநிலம் போகிறது, மாணவர்கள் பார்த்தீங்கன்னா ஹையர் ஸ்டடீஸ்க்காக கொஞ்சம் தள்ளி போகிறது, கல்யாணம் பண்ணிட்டு புருஷன் வீட்டுக்கு கொஞ்சம் தூரமாக போகிறது, வேலை தொழில் விஷயத்துக்காக இடம் மாறுறது, டிரான்ஸ்ஃபர் ஆகுறது, கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கிறவங்க டிரான்ஸ்ஃபர் ஆகுறது, இது மாதிரி பல மாற்றங்கள் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. சீனியர் சிட்டிசனுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் செலவுகள் வர்றது, கொஞ்சம் இனாமா, அதாவது பூர்வ புண்ணிய உங்களுடைய பூர்வீக சொத்துக்கள் வருவது, உயில் மூலமாக பெனிஃபிட் அடைகிறது, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதில் ஒரு ப்ராஃபிட் வந்து அதனால் பணத்தை சில பிரச்சனைகளுக்காக சால்வ் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணிக்கிறது, விசா கடைசி வெளிநாடு போகிறது, வெளிநாட்டில் இருக்கிறவங்களே பிஆர் வாங்குறது, சிட்டிசன் ஆகுறது, அது மாதிரி அமைப்புகள்லாம் கொஞ்சம் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு.
சரி, மாத கிரகமாகிய செவ்வாய் பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல நீச்சமாக இருந்து ராசியை பார்க்குறார். உறவுகளில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். மாதம் முழுவதும் ஏழாம் இடத்துல இருக்கும்போது மனைவியாக இருந்தால் கணவன், கணவனாக இருந்தால் மனைவி, இவங்களுக்குள்ள கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் அப்பப்போ வரலாம். பேசுறதுல அப்போ கேர்ஃபுல்லாக பேசணும். மிஸ்இன்டர்பிரேட் ஆகக்கூடாது, டென்ஷன் ஆகக்கூடாது. அதே சமயத்தில் பங்குதாரர்கள், உங்கள் நண்பர்கள், அது மாதிரி வட்டத்துலேயும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். நாம் ஒன்று சொல்ல அவங்க வேறு மாதிரி புரிஞ்சிக்கூடாது. அது மாதிரி அமைப்புகள் இருக்குது. சுக்கிரனே பார்த்தீங்கன்னா ராகு சனியால் பாதிக்கப்பட்டிருக்கிறனால சில பெண்கள் விஷயங்கள் கொஞ்சம் சென்சிட்டிவான விஷயத்துலலாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். மீடியா துறையில் இருக்கிறவங்களாம் ஒன்றுமே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். தொழிலில் திடீர்னு ஒரு சில விஷயங்கள், குடு குடும்ப புத்திரஸ்தானாதிபதியே ராகு சனியோட சம்மந்தப்படுறது, குழந்தைகளுக்கு எப்படி இருக்காங்க, அவங்களுக்கு உடம்பு எப்படி இருக்குது, திடீர்னு ஏதோ சில பிரச்சனைகள் வரலாம், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அது மாதிரி அமைப்புகளாக இருக்குது. காதல் விஷயத்தில் கேர்ஃபுல்லாக இருக்கணும். கம்யூனிகேட் பண்ணுற விஷயத்தில் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அது மாதிரி அமைப்புகள்லாம் கொஞ்சம் இருக்குது. பொதுவாக பார்க்கும் பொழுது இதுவரை ஒரு வருடமாக ஒரு மாதிரியாக போயிட்டு இருந்த ஒரு அமைப்புகள், அதாவது ஒரு குளிர் காஞ்சு கொண்டிருந்த அமைப்புகள் வந்து அடுத்த விஷயத்துக்கு வந்து ஒரு டெவலப்மெண்ட் ஓரியன்டாக, ஒரு ஒரு ப்ரொமோஷன் ஓரியன்டாக, ஒரு டிரான்ஸ்ஃபர் ஓரியன்டாக, ஒரு சேஞ்சஸ் ஓரியன்டாக ஒரு வாழ்க்கையை அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு நகர்த்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக, குறிப்பாக மாதத்தின் ரெண்டாவது செகண்ட் ஆஃப் என்று சொல்லப்படுகிற மா இது வந்து நமக்கு வருதுங்கிறது தெரிஞ்சுக்கணும். ஸோ இப்போ இப்படி போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரர்களுக்கு ஏழரை நாட் சனி முடிந்தாலும் அடுத்த கட்ட நடவடிக்கைக்காக ஒரு சேஞ்சஸையும் ஒரு முயற்சியும் கொடுத்து அதில் சில கமிட்மெண்ட், சில சேசிங்கு, அது மாதிரி விஷயங்கள் கொடுக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ க மாணவர்களே இருக்காங்க பார்த்தீங்கன்னா, படிக்கிற விஷயத்துக்காக ஒரு லோன் போகிறது, வேலைக்காக போய் ஒரு மெனக்கெடுதல், அப்ளை பண்ணுறது, ஒரு எதிர்பார்க்கிறது, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்க ஒரு புதிய முயற்சியில் போய் ஜெயிக்கிறது, அது மாதிரி நிறையா ஒரு புதிய உத்வேகமான சில விஷயங்கள் வந்து ஆக்டிவிட்டீஸ் வந்து செய்யக்கூடிய ஒரு காலகட்டத்துக்கு வேணுங்கிற ஆரம்ப ஃபவுண்டேஷன் கொடுக்கக்கூடிய மாதமாக மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கண்டிப்பாக உண்டு. இது பொதுவான பலன்களை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் தசாபுக்திகள் எப்படி போய்கொண்டிருக்கிறது, தசநாதன் எப்படி இருக்கிறார், புக்திநாதன் எப்படி இருக்கிறார், நீங்க எந்த லக்னத்தில் பிறந்தீங்க, அந்த தசநாதனும் தசையும் புக்தியும் உங்கள் லக்னத்துக்கு யோகமா யோகமா இருக்கும் பொழுது நான் சொன்ன அந்த கோச்சார அமைப்புகள் இன்னும் கொஞ்சம் சாதகமாகவும், யோகம் கம்மியாக ஓரளவுக்கு சுமாரான தசைகள் போகும் பொழுது, அவயோக திசைகள் போகும் பொழுது யோகங்கள் கொஞ்சம் கம்மியாகவும் இருக்கக்கூடிய அமைப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இது நம்மளுடைய ஜென்ம ஜாதகத்தை வச்சு துல்லியமாக பார்க்கும் பொழுது, ரெண்டையும் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது உங்களுடைய ஷார்ட் டேர்ம் எப்படி இருக்க போகுது, உங்களுடைய அடுத்து வரக்கூடிய லாங் டேர்ம் எப்படி இருக்க போகுது, எடுத்த எது மாதிரி டைரக்ஷன் உங்கள் வாழ்க்கை திரும்ப போகுது, எது மாதிரி முடிவுகளை எப்போ எடுக்கிறது நல்லது, உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கர்மா எப்படி காமிக்குது, எது மாதிரி ஒரு டைரக்ஷனில் போகுதுங்கிறதெல்லாம் நீங்கள் தெரிந்து அதுக்கு பிரகாரம் நீங்கள் உங்களுடைய லைஃப் டெசிஷன் அலைன் பண்ணிட்டீங்கன்னா தேவையில்லாத எதிர்நீச்சல், பண விரயங்கள், சமய விரயங்கள்லாம் இல்லாமல் தவிர்த்து வாழ்க்கையில் சீக்கிரமாக முன்னுக்கு வந்து உங்களுடைய ஃபுல் பொட்டன்ஷியலை ரீச் பண்ண முடியும். இந்த சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு பரிகாரங்கள் அது மாதிரி மூடநம்பிக்கையில் போகாமல் பார்க்க முடியுங்கிறது நான் வந்து உங்களுக்கு சொல்லிக்கிறேன் இந்த வீடியோ மூலமாக. இது பொதுவான பலன்கள்ங்கிறது நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.